Hi friends, Friendchat, Yaari, Playroom இந்த மாதிரி ஆப்பெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்திருக்க புது அப்டேட்டை பற்றி சொல்லித்தர போகிறேன். அந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ரூபா ஒரு பைசா, அதாவது ஒரு ஒன் பாயிண்ட் டென் பைசா தான் வந்து மினிமம் கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டோவோட கம்மி. கனெக்டோட ஒரு ரூபா இருபது பைசா கொடுப்பாங்க. உங்களுக்கு ஹையஸ்ட்டான ஆடியோ காலிங் ஆப் வேணும் அப்படின்னா ஜிகிரி ஆப். ஜிகிரியில் ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு ரூபாய் எண்பது பைசா கொடுப்பாங்க. இந்த ஆப்பில் ஃப்ரெண்ட் சேட்டில் இருக்கிற ஒரு டிஃபெக்ட் காமிச்சு தர போகிறேங்க. ஆவரேஜ் கரண்ட் ஆவரேஜ் பதிமூணு செகண்ட்ஸு. இப்போ கால் டைம் பார்த்தீங்கன்னா எட்டு செகண்ட் வந்து பேசியிருக்கோம். ஆனால் மேலே பாருங்கள், commission zero because call less than one ஒரு நிமிஷத்துக்கு கம்மியான கால் பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கமிஷன் ஆட் ஆகாது. இப்போ திடீர்னு அவங்க பேசிட்டு ஐம்பத்தொம்பது செகண்டில் கட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு காசு கிடைக்காது. அதனால் Friendchat, Yaari, connect, Yaari அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளே ரூம் எல்லாம் வேஸ்ட்டு. வெட்டியில் அதில் ஒர்க் பண்ணி அமௌண்ட் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுவும் போக your average call less than, அதாவது லாஸ்ட்டு முப்பது காலில் மூணு புள்ளி அஞ்சு நிமிஷத்துக்கு கீழே உள்ள கால்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஐடியை ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்கன்னா உங்களை பிளாக் பண்ணிடுவாங்கன்னு அர்த்தம். விட்ராவும் பண்ண முடியாமல் இருக்கிற அமௌண்ட்டும் போயிடும், வேஸ்ட். இது ஒரு மட்டமான ரூல்ஸ் உள்ள ஒரு ஆப்புங்க. ஒரு நிமிஷத்துக்கு கம்மியாக பேசி ஐம்பத்தொம்பது செகண்ட் அவன் பேசிட்டு கட் பண்ணிட்டு போயிடுவான், உங்களுக்கு காசுமே கிடைக்காது. கால்ஸ் அவங்க கட் பண்ணிட்டு போகிறக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைக் விழுந்து உங்களை பேன் பண்ணிடுவாங்க. அதனால் இது வேஸ்ட்டான ஆப். இந்த ஆப் யாரும் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து இதில் வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் லாஸ் தான். இதுக்கு பொதுவாக ஒன்று இதை விட எக்ஸ்ட்ரா பேமெண்ட் உள்ள கனெக்டோக்கு போய்க்கிங்க. இல்லைனா நல்ல பேமெண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் ஜிகிரி ஆப்புக்கு போய்க்கலாம். Thank you for வாட்சிங் ரெயின்போ. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பிடிச்சிருந்தவங்க அப்படியே நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள்.